அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் உயிரில் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரனோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும். இது நான் சொல்றதுல பெருமை அடைகிறேன், சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு திருவாரூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறேன், இலங்கைமான் இந்த பேரூராட்சிக்கு. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த இடத்துல வந்து நிக்கிறது. ஏன் இதை நான் சொல்றேன்னா, திருவாரூர் ஒன்றும் எனக்கு புதுசு இல்லை. எத்தனையோ தடவை தஞ்சாவூருக்கும் சரி திருவாரூருக்கும் சரி நான் வந்திருக்கேன். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா செப்டம்பர் முழுவதுமே எனக்கு ஒரு ப்ரோக்ராம் இருந்தது. கடந்த மூணு வாரமா தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நான் கலந்துட்டு இருந்தேன். ஆனா இந்த திருவாரூர் பொதுக்கூட்டம் நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆரம்பிச்சு இருபதா இருபதாம் தொடக்கத்துக்கு திருவாரூர் வந்து பிளான்லேயே இல்லை. இருந்தாலும் நம்ம சண்முக அண்ணன் வந்து எனக்கு கால் பண்ணி தலைமையில கேட்டார், பார்த்தசாரதி கிட்ட கேட்டாரு. பார்த்தசாரதி கிட்ட கேட்டுட்டு ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு முன்னாடி தான் கேட்டாங்க. சரி, ஒரு மூணு நாளோ நாலு நாளைக்கு முன்னாடி அண்ணன் கேட்டார். கேட்டதுக்கு அப்புறம் வரேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா எப்பயுமே எந்த செகண்டுமே குறையாத குறையா குறையாம எப்போ ஒரு ரெண்டு நாள் முன்னாடி சொன்னாலும் சரி, ஒரு மூணு நாள் முன்னாடி சரி, ஒரு மாசம் சொன்னாலும் சரி, அதே எழுச்சி அதே மாசம் திருவாரூர்ல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்கு அப்படின்னு உண்மையிலே எனக்கு பெருமையாக இருக்கு. ஏன்னா போன முறை நம்ம மாவட்ட செயலாளர் சண்முகரான சண்முகரான வந்து நான் பார்க்கும்போது முத முதல்ல அவரை நான் மீட் பண்ணும்போது கஜா புயல் அப்போ தான் முத முதல்ல அண்ணன் நான் பார்க்குறேன். அன்னைக்கு முழுவதுமே அன்னைக்கு நம்ம இந்த பகுதி முழுவதுமே நம்ம அன்னைக்கு நாங்கள் நானும் சரி நம்ம அண்ணியாரும் சரி நாங்கள் போயிட்டு வந்தோம். பிறகு அண்ணனுக்கு வந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆச்சு, உங்க எல்லாருக்குமே தெரியும். கொஞ்ச நாள் அவர் ஓய்வுல இருந்து இன்னைக்கு திரும்பி வந்திருக்காரு. என்னதான் கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆகி கொஞ்சம் உடம்புக்கும் சரியில்லைனாலும் அதே வேகமும் அதே உத்வேகமும் இங்க பயணிக்கிறாரு. இதுதான் கேப்டனோட வளர்ப்பு, இதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ஏன் இதை சொல்றேன்னா, கேப்டன் உடல்நிலை சரியில்லாதப்ப கூட எத்தனையோ பேர் வந்து நம்ம கட்சி மேல விமர்சனம் வச்சாங்க, கேப்டனுக்கு வந்து உடம்பு முடியல, அவங்க வந்து எதுக்கு வெளியே கூப்பிட்டு வராங்க அப்படின்ட்டு. அப்படி ஒரு பக்கம் விமர்சனம் வச்சாங்க. இன்னொரு பக்கம் எப்படி விமர்சனம் வைக்கிறாங்க, கேப்டனை பார்க்கவே விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் விமர்சனம் வைக்கிறாங்க. ஒண்ணு வெளியே கூப்பிட்டு வந்தாலும் தப்புன்றாங்க, யாரையுமே பார்க்க விடலனாலும் தப்புன்றாங்க. இந்த மாதிரிதான் ஒவ்வொரு நேரத்திலயுமே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேவையில்லாத ஒரு வீண் பழியை சுமந்து சித்தரிக்கிறாங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, சண்முகன் குறிப்பிட்டு சொல்றேன்னா, இந்த விஷயத்துல கேப்டன் உடல்நிலை குறைவு இருந்தா கூட அன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலப்போ கேப்டன் தமிழ்நாடு முழுவதுமே நான் வரணும், என் மக்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவார். கடைசி வரைக்குமே மக்கள் சிந்தனை இருக்கிற ஒரே தலைவர் யாருன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் மட்டும்தான்.
இன்னைக்கு நம்ம கடைசியா ஒரு செயற்குழு பொதுக்குழு நம்ம கூப்பிட்டு அன்னைக்கு கேப்டன் அண்ணியாரு தான் இன்னைக்கு பொதுச் செயலாளர் நீங்க அனௌன்ஸ் பண்ணும் போது கூட அந்த சேர்ல இருந்து ஒரு தடுமாற்றம் இருந்தது. என்ன, அவருக்கு இன்னமும் அந்த ஆத்மா துடிக்கிற இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ட்டு. ஆனா அன்னைக்கும் மீடியாக்காரங்க வந்து கேப்டனால முடியல, அவர் கஷ்டப்படுத்துறாங்கன்னா கஷ்டம் நாங்க படுத்தல, கேப்டனை பார்க்க முடியாம தமிழ்நாடு மக்கள் தான் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, கேப்டன் இல்ல. கேப்டனை ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நொடியுமே எங்க கண் இமைகளை வச்சு நாங்க பார்த்துட்டு இருந்தோம். எங்க வீட்டுல ஒரு சிசிடிவி கேமரா வச்சிருந்து கேப்டன் எப்படி இருக்காங்க எங்க அண்ணியார் பார்த்திருந்தாங்கன்னா, நீங்க அண்ணியார் வாழும் கடவுள். இன்னைக்கு உங்க யாருக்குமே தெரியாது எங்க அம்மா எப்படி கேப்டனை பார்த்துட்டு இருந்தாங்க. கேப்டன் இருக்கிற வரை ஒரு நாளைக்கு சுமாரா மூணு மணி நேரத்துல நாலு மணி நேரம் தான் தூங்குவாங்க நம்ம அண்ணியார். இது உண்மை. காலையில முழுவதுமே கட்சி வேலை, ஆபீஸ், எங்களை எங்களை என்ன பண்றதுன்னு ராத்திரி முழுவதுமே கேப்டன் கூட பக்கத்திலே உட்கார்ந்து இருப்பாங்க. ஏதோ ஹாஸ்பிட்டல் நர்ஸ் எப்படி ஒரு பேஷண்ட் அதே மாதிரி கூடயே உட்கார்ந்து இருப்பாங்க. ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தூங்கினாலே எங்க அம்மா பெருசு. கடந்த பத்து வருஷமா திருமதி பிரேமலதா விஜயகாந்த் வாழ்க்கை அப்படிதான் இருந்தது. இன்னைக்கு இவ்வளவு பெண்மணி இங்க இருக்கீங்களே, உங்களுக்கு தெரியும் உங்க வீட்டுல ஒரு கஷ்டம், ஒருத்தவங்க உடம்பு சரியில்லை எப்படி, ஒருத்தங்க வேலைக்கு போனா எப்படி, உங்களுக்கு தெரியும் ஒரு கஷ்டம் எப்படி இருக்குன்ட்டு. ஆனா எல்லா கஷ்டத்தையும் தாங்கிட்டு எல்லாத்தையும் மனசுல போட்டு அந்த துக்கத்துங்களை வச்சுட்டு இன்னைக்கு கேப்டன் இல்லாத இந்த நேரத்திலும் தினமும் இன்னைக்கு எட்டு மணி நேரம் தேசிய முற்போக்கு திராவிட ஆபீஸ்ல இருந்து பொதுமக்களை சிந்தித்து குறைஞ்சது ஒரு நாளைக்கு அஞ்சாயிரத்துல இருந்து ஏழாயிரம் பேருக்கு அன்னைக்கு உணவு அளித்து இன்னைக்கு இருக்கிறாங்கன்னா அது கேப்டன் விஜயகாந்த் வள்ளல் ட்ரஸ்ட் தான். இதெல்லாம் ஏன் நான் மக்களுக்கு திரும்பி திரும்பி சொல்றேன்னா, இது வந்து இன்னைக்கு செப்டம்பர் பதினாறாக இருந்தாலும் இது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருபது வருஷமாய் நம்ம தொட தொடக்கமான விழா. இன்னைக்கு விழா நம்ம சொல்ல முடியாது, கேப்டன் இல்லாத நேரம் துவக்கமான நாள் இந்த நாள். சோ இன்னைக்கு நம்ம வந்து இங்க பண்ணும்போது மக்கள் யாரும் மறந்துடக்கூடாது கேப்டன் இந்த மக்களுக்கு என்ன செஞ்சாங்க. முத முதல்ல ரெண்டாயிரத்தி அஞ்சு செப்டம்பர் பதினாலுல நம்ம மாநாடு போடும்போது குறைஞ்சது முப்பத்தஞ்சு லட்சம் பேர் அன்னைக்கு அந்த மாநாட்டுக்கு மதுரைக்கு வந்தாங்க. தமிழ்நாடு முழுவதுமே ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பேனர் வச்சாங்க. நம்ம அந்த நம்ம வந்து அன்னைக்கு கூகுள் மேப்லாம் இல்ல, யாருக்குமே வழி கேட்கல. எப்படி போனோம்னா கேப்டன் முகத்தை பார்த்துட்டு போங்க, நீங்க கேப்டன் நேர்ல தெரிவாரு. நாங்க அப்படிதான் தேசிய முற்போக்கு திராவிட தொண்டர்கள் நீங்க உழைச்சாங்க. பல்வேறு இடத்துல இருந்தும் எல்லா பக்கத்திலும் பேனர்ஸ் மதுரையை நோக்கி போயிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் எங்க தொண்டர்கள் வந்து பேனர்ல அமைச்சாங்க. இன்னைக்கு கேப்டன் இல்லாத பிறகு அண்ணன் சொன்ன மாதிரி இந்த கட்சி முடிஞ்சிருச்சு அப்படின்னு பல்வேறு சொன்னாங்க.
ஏன் இதை சொல்றேன்னா, என்னைக்குமே கட்சி இருக்கும். நம்ம மனிதர்களா நூறு வருஷம் நம்ம வாழ்வோம், அவ்வளவுதான். இது வந்து தேவையில்லாம மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தையும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அதுக்கு மேல இல்லைன்னு ஒரு நம்பிக்கையை குறைக்க தான் இன்னைக்கு இன்னைக்கு திருவாரூர் தஞ்சாவூர் திமுக கோட்டைன்னு அவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அண்ணா தான் ஆரம்பிச்சார் திமுக. அண்ணா மறைவுக்கு அப்புறம் திமுக காலியாக வேண்டியதானே. பிறகு கலைஞர்னு ஒருத்தர் வந்தார், அவர் ஆட்சி செய்தார். அப்புறம் ஸ்டாலின் ஒருத்தர் வந்தாங்க, இன்னைக்கு பண்றார். நாளைக்கு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு ஒரு கட்சி ஒரு தலைவர் மீதினா இன்னைக்கு அண்ணா பிறகு திமுக நீங்க காலியாக வேண்டியதுதானே. அதே தான் நீங்க அதிமுகவுக்கும் பிறந்தும் எம்ஜிஆர் அண்ணா தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்சதுக்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதா நீங்க அண்ணன் இபிஎஸ் அண்ணா வரைக்கும் இருக்காங்க. அதே தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகமும். கேப்டன் ஆரம்பித்த கட்சி தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். எங்களோட கடவுள் கேப்டன் தான். எங்களோட ஜாதி மதம் எல்லாமே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான். கேப்டன் மறைவுக்கு பிறகு இன்னைக்கு இல்ல, இன்னைக்கு எங்க அம்மா எங்க அண்ணியார் என்னைக்குமே சொல்றதுதான், முத முதல்ல என்னைக்கு கேப்டன் என் கழுத்துல மூணு முடிச்சு தாலி கட்டினாரோ அன்னைக்கே என்னோட வாழ்க்கையை என் கேப்டன் காலடியில நான் வச்சுட்டேன். கேப்டன் இல்லாட்டியும் இன்னைக்கும் எங்க தொண்டலுக்காக உழைப்பேன் தான் எங்க அண்ணியார் உழைச்சிட்டு இருக்கான். இதுதான் உண்மை. இன்னைக்கு இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்து இன்னைக்கு வந்து வாரிசு அரசியல், விஜய் பிரபாகரன் வந்து வாரிசு அரசியல்ல வராங்க அப்படின்னு சொன்னாங்க. வாரிசு அரசியல் என்னன்னு தெரியும். ஏன்னா இன்னைக்கு நான் முத முதல்ல அரசியலுக்குள்ள வரும்போது அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் மாதிரி எங்க தாத்தா ஆறு வாட்டி சிஎம்ஆ இல்ல, எங்க அப்பா முதல்வரா இல்ல, மேயரா இல்ல. இன்னைக்கு நான் முத முதல்ல அரசியல் மேடையில நான் முத முதல்ல மைக் பிடிச்சி பேசும்போது கேப்டன் அன்னைக்கு உடல்நிலை குறைவு. அன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு வந்து எந்த எம்எல்ஏ இல்ல, எம்பி இல்ல, கவுன்சிலர் பெருசா இல்ல. இருந்தாலும் அன்னைக்கு நான் இருபத்தஞ்சு வயசுல அன்னைக்கு நான் இறங்கி நான் பேசும்போது அன்னைக்கு எனக்கு எந்த எனக்கு எந்த சப்போர்ட் எதுவுமே இல்லை. அன்னைக்கு அப்பா கிட்ட கேட்டேன், என்னப்பா நான் போய் போலாமான்ட்டு. எங்க அப்பா சொன்ன ஒரே வார்த்தை தான், நீ தைரியமா போய் எங்க தொண்டர்கள் உன்னை பார்த்துப்பாங்க. முத முதல்ல நான் கட்சி மீட்டிங் பேசணுமா, நீ கேப்டன் என் கூட, நான் நீங்க கேப்டன் வீட்டுல இருந்து டிவியில பார்த்தேன். இதுதான் இன்னைக்கு வரை. இன்னைக்கு கேப்டன் இல்லாத போதே நான் வரேன்னா அன்னைக்கு கேப்டன் சொன்ன வார்த்தை தான், நீ தைரியமா போ, உன் கூட தொண்டர்களும் நிர்வாகிகளும் கூட கடைசி வரைக்கும் இருப்பாங்கன்னா. அந்த மாதிரி ஒரு கஷ்டமான காலத்துல இந்த விஜய பிரபாகரன் வந்து இந்த அரசியல் மேடைக்குள்ள வரேன்னா இன்னைக்கு என்ன நான் பெருசுபடுத்துறதுக்கோ என்ன பிரபலப்படுத்துறதுக்கு ஆயிரம் வழி இருக்கு, ஆயிரம் மேடைகள் இருக்கு. நான் இருபத்தஞ்சு வயசுல வரும்போது உங்க வீட்டுல ஒரு மகனை நினைச்சு பாருங்க, உங்க வீட்டு பசங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? நல்லா படிப்பா, நல்லா வேலைக்கு போனோம், வேலைக்கு போனதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணு, குடும்பத்தை பாத்துக்கோ, நாளைக்கு வந்து அடுத்த தலைமுறை நீ வழி நடத்தணும், நம்ம அப்பா வயசாயிடுச்சு. இதைத்தான் ஒவ்வொரு குடும்பத்திலையும் உங்க மகனுக்கு நீங்க சொல்லுவீங்க. அதேதான் எங்க குடும்பத்திலும் நாங்களும் சராசரி குடும்பம் தான், அதேதான் எங்க குடும்பத்திலையும் சொன்னாங்க. ஆனால் எங்க அப்பாக்காக இத்தனை வருஷம் இந்த தொண்டர்கள் கஷ்டப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் வேர்வை சிந்தி இந்த கட்சிக்காக உழைக்கிறாங்களே, நான் கேப்டன் சொன்னது ஒண்ணுதான், எனக்கு நீங்க சம்பாதிச்ச ஒரு ரூபாய் வேணாம், எந்த சொத்து வேணாம், எனக்கு நீங்க சம்பாதிச்ச தொண்டர் மனசு உள்ளத்துல எனக்கு ஒரு இடம் கிடைச்சால் அது எனக்கு போதும். அதுதான் நான் கேப்டன் ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன். அதோட வெளிப்பாடுதான் அந்த இருபத்தஞ்சு வயசுல நான் முத முதல்ல மேடைக்கு ஏறும்போது எனக்கு எந்த பயமும் இல்லை, எனக்கு எந்த அச்சமும் இல்லை. எங்க அப்-, இன்னைக்கு ஒவ்வொரு இளைஞரோட கடமை தன் அப்பாவோட கனவை நிறைவேற்ற, அதே மாதிரிதான் இந்த விஜய பிரபாகரன் எங்க அப்பாவோட கனவை நிறைவேற்றதான் இந்த அரசியல் மேடையில நான் வந்தேன். இன்னைக்கு நாங்க வந்து அரசியல் விரும்பி நாங்க கட்சி அ- அரசியலுக்குள்ள வரல, எங்க தலைவருக்காக தான் இங்க இருக்காங்க ஒவ்வொருத்தரும் அரசியலுக்குள்ள வந்தோம். எதுக்காக எங்க தலைவர் அரசியலுக்குள்ள வந்தார்? அவர் சம்பாதிக்கிறதுக்கா? இல்ல அவர் பார்க்காத புகழ் இன்னைக்கு அரசியல்ல கொடுக்க போதா? இல்ல பென்சுக்காரா, யாரும் ஏரோப்ளேனா, ஃபாரினா என்ன? என் மக்களை தங்க தட்டுல வச்சு தாளாட்டும் சொன்ன ஒரே தலைவர் கேப்டன் விஜயகாந்த் மட்டும்தான். அந்த லட்சிய பாதையில தான் இன்னைக்கு இந்த விஜய பிரபாகரனும் எங்க கேப்டன், எங்க அப்பா என் கையை பிடிச்சி ஒவ்வொரு இடத்துக்கும் கூப்பிட்டு போவார். அதே மாதிரிதான் எங்க அப்பா கையை பிடிச்சுதான் இன்னைக்கு இந்த அரசியல் மேடைக்கும் நான் வந்திருக்கிறேன். இன்னைக்கு கேப்டன் நம்ம கூட இல்லைனாலும் அவரோட சக்தி, அவரோட ஆறா, அவரோட மக்களுக்கு செய்யற சேவை இன்னைக்கு நமக்குள்ள இருக்கு. இன்னைக்கு கேப்டன் டிசம்பர் இருபத்தி எட்டு மறைந்ததுக்கு பிறகு கேப்டன் பூமிக்குள்ள போய் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு உயிரை கொடுத்திருக்கார். அவர் உயிர் இங்க எல்லாருக்குள்ளயும் இருக்கு. கேப்டன் எங்கேயும் போகல. கேப்டன் இன்னைக்கு நம்ம எல்லார் உயிர்லயுமே கலந்து இருக்கிறார். இன்னைக்கு எல்லாருமே சொல்றாங்க கேப்டன் மறைவுக்கு பிறகுதான் தேசிய முற்போக்கு திராவிட உயிர் ஊட்டி இருக்கணும். அது உண்மையா பொய்யா என்னைக்குமே தேசிய முற்போக்கு உண்மை உயிர் இருக்கு. ஆனா இன்னைக்கு எக்ஸ்ட்ரா பூஸ்ட் கொடுத்திருக்காங்கன்னா இன்னைக்கு எங்கள் ரத்தத்திலையும் நரம்புலையும் சதையிலுமே கேப்டன் கலந்துட்டு இருக்கார். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஆசிலேஷன் பண்ணவங்க, கட்சி விட்டு போனவங்க, வெளியே இருந்து கட்சிகளை எல்லாருக்குள்ளயுமே கேப்டன் இருக்கு. அதுதான் இன்னைக்கு இந்த எழுச்சி. இன்னைக்கு இந்த விஜய பிரபாகர் எங்க அப்பாவோட தோரணை மட்டும் எனக்கு கொடுத்திருக்கிறார்னா எங்க அப்பா என்னை எவ்வளவு ரசிச்சு பெற்றிருப்பாருன்னா நான் நினைக்கிறேன். இந்த நேரத்தில் நான் கூறுறேன். இன்னைக்கு நான் சின்ன வயசுல இருந்து எங்க அப்பாவை பார்த்து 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 ரசிச்சு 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 ரசிச்சதுனாலதான் இன்னைக்கு அந்த தோரணையை கூட எனக்கு எங்க அப்பாவால வந்திருக்கோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா இ- இத்தனை காலங்கள் நீங்க எல்லாரும் விஜயகாந்த பார்த்திருப்பீங்க, திருமதி பிரேமலதா விஜயகாந்த பார்த்திருப்பீங்க. ஆனா இனி வருங்காலம் இந்த இரண்டு பேரும் கலந்து இந்த விஜய பிரபாகரன் மக்கள் நீங்க பாப்பீங்க. இன்னைக்கு இந்த பாராளுமன்ற தேர்தல்ல எனக்கு போட்டியிடணும்ட்டு எனக்கு உண்மையிலே அந்த எண்ணம் இல்ல. ஏன்னா கேப்டன் மறைந்து நூறு நாள் கூட ஆகல விருதுநகர்ல போட்டியிடும் போது.
எனக்குள்ள அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு வேதனை. ஏன்னா சின்ன வயசுல இருந்து கேப்டனை பார்த்து பார்த்து வளர்ந்து அந்த டெம்போல அவர் வாகனம் அவர் எப்படி பேசுறாரு, நீங்க எனக்கு அது எனக்கு மக்கள் அது நீங்கள் எங்களுக்கு அந்த அந்தஸ்தை கொடுக்கும் போது நான் வந்து இது எப்படி வளரணுமோ அன்னைக்கு எனக்கு இதுவா இருந்தது. ஆனால் அன்னைக்கு கட்சி ஆபீஸ்லயும் சரி எத்தனையோ தொண்டர்கள் நிர்வாகிகள் மெசேஜ் போன் எல்லாருமே எனக்கு பண்ணாங்க, தம்பி நீங்க நிக்கணும், நம்ம கட்சிக்காக நீங்க நிக்கணும் அப்படின்னாங்க. அன்னைக்கு எவ்வளவு கஷ்டம் எனக்கு இருந்தாலும் எவ்வளவு துக்கம் இருந்தாலும் என் தொண்டருக்காக எல்லாத்தையுமே அடக்கி நான் தைரியத்தோட அன்னைக்கு விருதுநகர்ல காலடி எடுத்து வச்சேன். பிறகு அந்த கூகுள் மேப்ல ஒரு கூகுள் ட்ராக் ஒன்னு இருக்கு, அதை நான் விருதுநகர்ல ஆரம்பிக்கும் போது அதை ஆன் பண்ணி கடைசி தேர்தல் அன்னைக்கு முடிச்சேன். அந்த கூகுள் ட்ராக்ல சுமாரா அந்த தொகுதி ஆறு தொகுதி முழுவதுமே கிட்டத்தட்ட ஆறாயிரம் கிலோமீட்டர் நான் அன்னைக்கு பிரச்சாரம் செஞ்சிருக்கேன். ஒவ்வொரு தொகுதி ஒவ்வொரு கிராமமும் ஒவ்வொரு தெருக்கும் அன்னைக்கு நான் போய் நான் பிரச்சாரம் செஞ்சேன். அது கிடைச்ச ஒரு ஓட்டு வெற்றி தான் இது. உண்மை உங்க எல்லாருக்குமே தெரியும், அது நான் சொல்லி ஒண்ணும் இல்லை. ஒரு கடுகளவு கூட தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்து ஒரு வெற்றி அடையக்கூடாதுதான் இன்னைக்கு எல்லாருமே நம்மளை போட்டு அழுத்துறாங்க. அந்த நேரத்தில் அழுத்திட்டு மத்த நேரம் அந்த கட்சிக்கு ஒரு பர்சன்ட் ஓட்டு தான்ப்பா, ரெண்டு பர்சன்ட் ஓட்டு தான்ப்பான்னு நம்மளை இழிவா பேசுறது, நம்ம ஈகோவை தூண்டுறது. எந்த ஈகோ எந்த ஒரு சின்ன வார்த்தைகள் டென்ஷன் ஆகாதீங்க. கேப்டன் கோபப்பட்டார், குணம் இருக்கிறதா கோபம் இருக்கிறதா குணம் இருக்கும். அந்த கோபத்தை வைத்துதான் இந்த மீடியாக்களும் எதிர்கட்சிக்காரங்களுமே கேப்டனை சித்தரிச்சாங்க. கோபம் இருக்கணும், ரௌத்திரம் பழகணும், அது இல்லைன்னு சொல்ல, அது காமிக்க வேண்டிய நேரத்தில் நாம காமிக்கணும். எனக்கும் தான் கோபம் வரும், ஏன்னா கேப்டன் ரத்தம் எனக்கும் தான் இருக்கு, எனக்கும் தான் கோபம். ஆனால் அதை எப்ப வெளிப்படுத்தணுமோ அதை வெளிப்படுத்தணும். மத்த நேரம் புலி பதுங்குற மாதிரி தான் பதுங்கி இருந்து நாம பாயணும். அதுக்கான நேரம் இது. நிச்சயம் நம்மளால செய்ய முடியும். ஒரு காடு உருவாகுனா யாருமே நடந்தாதான் ஒரு காடு உருவாகுன்றாங்க. இன்னைக்கு திருவாரூர் தஞ்சாவூர் வந்து திமுகவோட கோட்டைன்றாங்க. முழுவதுமே நம்ம நடப்போம். இந்த தொகுதி முழுவதுமே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கோட்டை இதை நம்ம நிரூபிப்போம். ஏன்னா கேப்டன் சொன்ன மாதிரிதான் முடியாது என்பது முட்டாள் சொந்தமான, முடியும் என்பது அறிவாளி சொன்ன கேப்டன் நம்ம சொல்லியிருக்கிறோம். முடியாது எதுவுமே இல்ல. இன்னைக்கு நூறும் சோறும் பீரு குடிக்காம நீங்க திமுக ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? இங்க ஒரு ரூபாய் ஓபன் சேலஞ்ச் வைக்கிறேன். ஐயா மரியாதைக்குரிய ஐயா கலைஞர் பிறந்த மாவட்டம் தான் இது, அதுக்கு எல்லா மரியாதையும் நாங்க தரோம். ஆனா ஒரு ரூபாய் காசு இல்லாம நீங்க தேர்தல் நில்லுங்க, அதே திராணி தில்லோட தேசிய முற்போக்கு திராவிட நாங்களும் நிக்கிறோம். உங்களால ஜெயிக்க முடியுமா?
ஈரோடு பை எலெக்ஷன்ல எல்லாருமே கொத்து குண்டா தூக்கிட்டு போய் டென்ட்ல அடைச்சு தான் அந்த வெற்றியை பெற்றாங்க. அந்த தேர்தல் பிரச்சாரம் நான் போனேன், வீதி வீதியா போனேன், எங்கேயுமே பொதுமக்கள் இல்ல. திமுக கொடி போட்டு டென்ட்டுக்கு அங்க பார்த்தா எல்லா மக்களும் உள்ள உட்காந்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு என்னைய பார்த்து எல்லா மக்களும் வெளியே ஓடி வராங்க. இதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். நீங்க எவ்வளவு காசும் சோறும் பீரும் அவங்க திமுக கொடிகளை அடக்கினாலும் சிகப்பு மஞ்சள் கருப்பு கொடி பறந்தால் மக்கள் அங்க வந்து நிற்பாங்க. அதுதான் கேப்டன், அதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இது யாருக்கும் யார் கோட்டையும் இல்லை. இந்த காலத்தில் உங்களுக்கு வெளிச்சம் இருக்கு. கடவுள் கொஞ்சம் அப்படி கண்ணை திறந்தா போதும், எல்லா பயலும் காலி. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நிச்சயம் நட- முடியும். இன்னைக்கு நம்ம கண்ணாடி மாதிரி இயங்கணும். நீங்க எப்படியோ அப்படிதான் நாங்க, நாங்க எப்படியோ அப்படிதான் நீங்க. நீங்க சிரிச்சீங்கன்னா நான் சிரிப்பேன், நான் தைரியமா இருந்தா நீங்க தைரியமா இருக்கலாம், நான் அழுதா நீங்களும் அழுவீங்க. இதுதான் நம்ம எப்படி இருக்கோமோ அப்படிதான். நீங்க யாருக்கும் பயப்பட வேணாம், எதுக்கும். ஆமா, திமுக அதிமுக கம்பேர் பண்ணும் போது நம்ம பொருளா பொருளாதாரத்தில் வீக்கு தான். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ன பிசினஸ் மேன், பணக்காரங்க இருக்கிற பாஜகவா இல்ல, சாதாரண ஏழை மக்கள் கூலி விவசாயம் செய்ய மக்கள் ஆரம்பிச்ச கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இது அப்படிதான் இருக்கும். இன்னைக்கு நான் சைனா போன கொஞ்ச நேரம் எல்லாருக்கும் தெரியும், சிங்கப்பூர் ஏர்போர்ட்ல இறங்குறேன். முதல்ல வந்து என்னை பாக்குறது யாருன்னா அங்க கிளீன் பண்றவங்க, பாத்ரூம் கிளீன் பண்றவங்க, வாட்ச்மேன், இந்த மாதிரி ஆட்கள் வந்துதான் என்னை முத முதல்ல பாக்குறான். பிறகுதான் மத்தவங்க வந்து என்னை கண்டு பாக்குறாங்க. அப்பேற்பட்ட ஒரு தலைவர் அடித்தட்டிலிருந்து மனசை உருவி இந்த தேசிய முற்போக்கு ஆரம்பிச்சார் நம்ம கேப்டன். அதுதான் உண்மையான மாசு, அதுதான் உண்மையான பேஸ் நம்ம கட்சிக்கு. நிச்சயமாக நமக்கான காலம் இருக்கு, யாரும் எதுக்கும் பயப்படாதீங்க. கேப்டன் என்னையும் சரி, அந்நியாரும் சரி, சண்முகப்பன் எதுக்கு இங்க விட்டுட்டு போயிருக்கார்? உங்களுக்காக மட்டும்தான், வேற எதுக்கும் இல்ல. நான் எல்லாத்தையுமே தூக்கி போட்டேன், எனக்கு எதுவுமே வேணாம். நீங்க கூப்பிட்டீங்க, நான் வந்துட்டேன், இனி உங்களுக்காக மட்டும்தான். இன்னைக்கு அடுத்த கட்ட இளைஞர்களை எத்தனையோ இளைஞர் தலைவர்கள் காமிக்கிறாங்க, நம்மளை வந்து கொஞ்சம் பின்னாடியே வைக்கிற பேசுவாங்க. அதுக்கெல்லாம் நம்ம என்ன, பல பேர் சொன்னாங்க, தம்பி இன்னைக்கு உதயநிதி அண்ணன், நான் இன்னைக்கு அண்ணன் விஜய் அண்ணன் வர்றாரு, இன்னைக்கு அண்ணாமலை அண்ணன் வர்றாரு, சீமான் இவங்களெல்லாம் பெருசா பேசுறாங்க, உங்களே பேச மாட்டேங்கிறாங்கன்ட்டு. நான் சொன்னதுதான், புலி பதுங்கிறதுக்கே பாயறதுக்கு தான். நிறைஞ்ச மனசுல அப்பா சொல்லுவார் டைலாக், சாப்பிடும் போது எல்லாருமே கோவமா பேசுவாங்க, முதல்ல சாப்பிடுங்க அப்புறம் பேசுவோம் அப்படின்னு அப்பா சொல்லுவாங்க. டைலாக் எல்லாருக்குமே ஞாபகம். அந்த மாதிரி காமா இருங்க, கூலா இருங்க, கரெக்டான நேரத்துல அடிப்போம். நம்ம நம்மளால முடியாது எதுவுமே இல்ல. ஏன்னா இன்னைக்கு கேப்டன் அறுபது வயசு மேல பண்ண துரோகங்கள், சூழ்ச்சிகள், கேப்டன் எல்லாருமே அன்னைக்கு கேப்டன் பார்த்ததை நான் என்னோட பத்-, பத்தொன்பது வயசுல நான் பார்த்திருக்கேன்.
அதனால் நான் இன்னைக்கு அரசியல் எவ்வளவு சீக்கிரமா இன்னைக்கு வந்து எத்தனையோ பேர் கட்சியை துரோகம் பண்ணிட்டு போயிருக்காங்க, எத்தனையோ எம்ஏ எம்எல்ஏ பல கட்சிகள்ல வந்து இன்னைக்கு விலைக்கு வாங்கியிருக்காங்க. அது எல்லாமே கேப்டன் அறுபது வயசுக்கு மேல அந்த மன உளைச்சல் தான் இன்னைக்கு கேப்டன் இன்னைக்கு உடல்நிலை பாதிச்சு வச்சு பாதிக்கப்பட்டது. அது எல்லாத்தையுமே நான் ஒரு பத்தொன்பது பதினெட்டு இருபது வயசுல நான் பார்த்துட்டேன். அந்த வலி என்னன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு எங்க அப்பாவையும் இது முப்பது வயசுல நான் இழந்திருக்கேன். அது இன்னும் எனக்கு அந்த வலி கொடுக்குது. அதனால் கடவுள் வந்து எனக்கு முதல்ல எல்லா வலியுமே எனக்கு தள்ளுறார். அந்த வலியை இன்னைக்கு நானும் சரி, எங்க தொண்டர்களும் சரி, நம்ம அந்நியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்தும் சரி, நம்ம எல்லாருமே அந்த வலியை தாங்கிட்டு இருக்கோம். எதுக்கு? ஜிம்முக்கு போறப்ப முதல்ல வெயிட் தூக்கும்போது வலிக்கும், அதுக்கப்புறம் தான் மசில் க்ரோ ஆகும், அப்புறம் தான் நம்ம கெத்தாக முடியும். அந்த மாதிரி இன்னைக்கு நம்மளுக்கு வலியை கொடுக்குறாங்க. அந்த வலியை தாங்கிட்டு அந்த வலியை நம்ம ரசிக்கணும். ரசிச்சு முடிச்சு சுவைக்கும் போதுதான் அந்த வெற்றி என்னன்னு தமிழ்நாடு மக்களுக்கு தெரியும். அதை நம்ம கண்டிப்பா நம்ம காமிக்க முடியும். இன்னைக்கு நான் ஏதோ வந்தேன் பேசினேன் போனேன்னு மட்டும் நினைக்காதீங்க. இந்த மக்கள் எந்த பிரச்சனாலும் சரி, ஒரு மணி நேரம் திருச்சியில பிளைட்டு, ரெண்டு மணி நேரத்துல திருவாரூர் வந்து இறங்கிடுவேன். அதனால விஜய பிரபாகரன் வந்து பேசுவாரு சென்னை போக நினைக்காதீங்க. எங்க அப்பாவோட கனவை நிறைவேற்றதான் எங்க தொண்டரோட சேர்ந்து அவங்களோட தோளோட தோல் நின்று இந்த விஜய பிரபாகரன் அரசியல் மேடைக்கு வந்திருக்கேன். நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கான காலமாக இருக்கும். அண்ணன் சண்முகன் அண்ணன் சொன்ன மாதிரி இங்க இருந்து நாலு தொகுதியில ரெண்டு தொகுதியாச்சும் நம்ம கண்டிப்பா சட்டமன்றத்தை போகணும்னு சொன்னாரு. நிச்சயமாக நம்மளுக்கு பேராசை வேணாம், பேராசை பெரும் நஷ்டம், பேராசை வேணாம். நம்ம அளவா யோசிப்போம், அளவா சிந்திப்போம், கரெக்டா அடிப்போம், கரெக்டா ஜெயிப்போம். இன்னைக்கு சட்டமன்றத்துல நம்ம போய் நம்ம ஆட்கள், ஏன்னா இன்னைக்கு நம்ம நம்ம பேச்சாளர் பிரகாஷா இருக்கட்டும், நிறைய பேர் நான் பார்த்தேன். உண்மையிலே அனைத்து டேலண்ட்டும் எங்க அப்பா மாதிரி பேசின நம்ம அண்ணன் பேச்சாளர். உண்மையிலேயே நீங்க அவரை நான் பார்க்கல, ஸ்ட்ரைட்டா நீங்க அப்பா கோயிலுக்கு முன்னாடி அப்பா பேனர் இருக்கு, அந்த கடவுளை தான் நீங்க நான் பார்த்தேன். வெறும் காதுதான். ஏன்னா எங்க அப்பா நம்ம கூடயே இருக்கிறார், இங்க வந்து பேசின மாதிரி தான். அதனால் கண்டிப்பாக நமக்கான காலம் இருக்கு. இந்த விஜய பிரபாகரன் நான் கேப்டன் மகனாக நான் தனிப்பட்ட முறையில கடைசி வரைக்கும் உங்களோட இருப்பேன். யாரும் எதுக்கும் எதுக்கும் பயப்படாதீங்க, எந்த செகண்ட் ஆசிலேஷனுக்கும் போகாதீங்க. என்னடா இவ்வளவு நாள் கட்சி நம்ம செலவு பண்றோம், ஒரு வெற்றி கிடைக்கலையேன்ட்டு, கண்டிப்பா நமக்கான வெற்றி கிடைக்குது. இன்னைக்கு ஒரு இளைஞர்கள் எல்லாருமே ஒன்று சேர சேரணும். இது இளைஞர்களுக்கான காலம். இன்னைக்கு இவ்வளவு பெண்மணி இருக்கீங்க, அனைத்து பெண்களுமே இன்னைக்கு திருமதி பிரேமலதா விஜயகாந்துக்கு சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு நீங்க எல்லா தலைவரும் பாருங்க, எம்எல்ஏ எம்பி கவுன்சிலரு அதெல்லாம் பல பெண்கள் இருக்கலாம். ஆனால் கட்சி தலைவரா பாருங்க, இன்னைக்கு இருக்கிறதுல ஒரே ஒரு பெண் தலைவர் தான், அது திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான்.
வேற யாருமே இல்லை. அவங்களுக்கு உறுதுணையா ஒரு சகோதரன் நம்ம எல்லாம் பின்னாடி நிற்போம். பெண்கள் நீங்கள் ஒரு பொண்ணோட மனசுக்கு ஒரு பொண்ணுக்கு தான் புரியும்னு பல படங்கள்ல பார்ப்பாங்க, உங்களுக்கும் தெரியும். அதனால அந்த மனசை புரிஞ்சு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு ஆதரவு கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும். நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். முரசு சத்தம் தமிழ்நாடு முழுவதுமே கொட்டணும் இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு கேப்டன் இன்னைக்கு நேற்று இந்த கட்சி ஆரம்பிக்கல. கட்சி ஆரம்பிக்கிற பத்து பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடியே ரசிகர் மன்ற காலத்துல ஒரு கட்டமைப்போட இந்த கட்சியை வளர்த்திருக்கிறார். இன்னைக்கு இன்னைக்கு இருக்க ஏன்னா இத்தனை நாள் கூட இந்த துரோகத்தை எல்லாரும் பார்த்துட்டீங்க. ஆனா வருங்காலத்தில் கூட இருக்க விசுவாசத்தை நீங்க எல்லாருமே பார்ப்பீங்க. இதுதான் உண்மை. கொஞ்சம் நம்மகிட்ட பொருளாதாரம் வீக்கா இருந்தாலுமே பயப்படாதீங்க. ஏன்னா money comes today goes tomorrow. கண்ணா காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். ஆனா நம்ம தன்மானத்தை யாரும் என்னைக்கும் இழந்துடாதீங்க. அந்த தன்மானமும் மரியாதையும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துல மட்டும்தான் இருக்கும். இன்னைக்கு எத்தனையோ பேர் கட்சி விட்டு போனவங்க எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க, தம்பி உங்களை பார்க்கணும், வரலாமா வரலாமான்ட்டு. தைரியம் தாராளமா வாங்க. என்னைக்குமே நான் உங்க தம்பி தான். நீங்க எங்க முதுகுல குத்துனாலும் அந்த கத்தியை தூக்கி போட்டு எங்க தோல் அணைச்சிங்க தெரியும். அதுதான் கேப்டன். கேப்டன் சொல்வார், தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்புன்ட்டு. ஆனா இன்னைக்கு கேப்டன் கடவுளால மன்னிப்பை கூட அவர் ஏற்று இன்னைக்கு இந்த கழக கழகத்துக்கு நீங்க உழைக்கிறோம்னா கேப்டனை உங்களை மன்னிச்சுதான் திரும்பி ஏத்துப்பார். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். ஏன்னா நம்ம கேப்டனை பத்தி நம்மளுக்கு தெரியும். ஆனால் நேரம் ஆயிடுச்சு, ஆனால் நான் முடிச்சுக்கிறேன். ஆனால் வருங்காலத்தில் நமக்கான கட்சி கொடி நம்மளோட முரசு சத்தம் தமிழ்நாடு முழுவதும் கொட்டும். அதுக்கு யாருமே எதுவும் யோசிக்காதீங்க. அதே மாதிரி வரவேற்பு கொடுத்த அனைத்து வரவேற்பு கொடுத்த அனைத்து மாவட்ட ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள், முன்னாள் நிர்வாகிகள், ஊராட்சி வார்டு கிளை கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள், மகளிர் அணி எல்லாருக்குமே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட செயலர் அண்ணன் சண்முகநாதன் சரி, திரு பாலு பாலசுப்ரமணியம் அண்ணனுக்கும் சரி, உங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் பக்கத்து மாவட்ட அனைத்து மாவட்ட செயலர்களுக்கும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி எங்கேயும் நான் போக மாட்டேன், திரும்பியும் முன்னாடி வந்து நிற்பேன். நமக்கான காலம் ஆரம்பிச்சு எல்லாரும் தைரியமா இருங்க. அதனால வரவேற்பு எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீடியா நண்பர்களுக்கும் காவல்துறைக்கும் இந்த நேரத்தில் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்னைக்குமே கேப்டன் கேப்டன் தான், நம்ம சொத்து கேப்டன் தான். நான் கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.